பிராணி. இது எது கிரே இதை வந்து நம்ம வந்து இஸ்ரேலு இதுதான் மிருகம் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை இல்லை இது இஸ்ரேல்லாம் கிடையாது, இது வந்து மிருகம்னா மிருகம்தான், அது வந்து மனிதர்களை பார்த்து பேசும் அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நவம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிருகமாக மாறிய இஸ்ரேல் இந்த தலைப்பில் யார் போடுறா? தந்தி டிவியில் நியூஸ் போடுறாங்க, மிருகமாக மாறிய இஸ்ரேல். அதே மாதிரி ஒன்பதாம் தேதி இரு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு வயது குழந்தைய இராணுவ நாயை விட்டு ஏவி கடிக்க வைக்கிறாங்க. நாலே வயசான அந்த ஒரு பாலஸ்தீன் குழந்தைய ஒரு நாயை ஏவி கடிக்க வச்சு அதன் மூலமாக கொல்றான். அப்போ இது மாதிரியான செய்திகள்லாம் போடும்போது மிருகத்தனமான தாக்குதல். அதே மாதிரி அந்த ரஃபால இருந்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்க பாருங்கள், அந்த அகதிகள் முகாமில் ஆல் ஐஸ் இன் ரஃபா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. அது ட்ரெண்டு பண்ணாங்க, அது வேறு விஷயம்னு வச்சுங்க, அது வேறு மேட்ரு. ஆனால் என்னன்னா உலகம் பூரா இன்றைக்கி பா ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா,